Indraya Panjangam August 13, 2024, 13/8/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. விசாகம் நட்சத்திரம் காலை 10:45 வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். வளர்பிறை அஷ்டமி திதி காலை 9:33 வரை, அதன் பிறகு நவமி திதி. சித்த யோகம் காலை 10 மணிக்கு மேல், அதுவரை யோகம் சரியில்லை. மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். உடன்பிறப்புகள், குழந்தைகள், உங்களுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் உங்களுடைய முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனால் தேவையில்லாத சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்ததுன்னா அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கோபப்பட்டு சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் சார்ந்த சங்கடங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வயதானவராக இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இன்று உங்களுக்கு குருவின் பார்வையிலையும் செவ்வாயின் பார்வையிலையும் சந்திரன் இருக்கிறது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய வாய் தான் காரணம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் கலைத்துறை சார்ந்தவர் இல்லை அறிவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளின் விமர்சனங்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு உபாதைகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இதன் காரணமாக உங்களுக்கு பண கையிருப்பு குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள்.
ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்தில் குரு செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறது கஜகேசரி யோகத்தையும் சந்திரமங்கல யோகத்தையும் ஏற்படுத்துகின்ற காரணத்தினால வீடு மனை சார்ந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் வரும். அதே சமயம் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்தில் முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் இருக்குது. நீங்கள் வேலை செய்கிறவராக இருந்தால் செய்யக்கூடிய வேலையில் புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் உண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். அதே சமயம் சில விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக மன திருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் அலுவலகம் சார்ந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு தந்தையின் ஆலோசனை அனுகூலமாக இருக்கும். இன்று தந்தையுடன் பேசுவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நண்பர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு தொழில் ரீதியான முயற்சிகளில் புதிய மாற்றங்களை உருவாக்கி கொள்வதற்கு உதவிகரமான செயல்பாடுகள் கிடைக்கும். இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக மனசை விட்டு சிரித்து பேசுவீங்க. குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்களுக்கும் குறைகளுக்கும் தீர்வு காண்பீர்கள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நன்மைகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கோ வாய்ப்புகள் ஏற்பட்டு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இளம் வயது தம்பதிகளாக இருந்தால் கணவன் மனைவி அந்யோன்யத்திற்காக எந்த விதமான செலவுகளையும் செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கடன் சார்ந்த செலவுகள், வீடு மனை சார்ந்த செலவுகள், வெளியூர் பிரயாணங்கள் சார்ந்த செலவுகள் எல்லாத்துக்குமே கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். கடன் வாங்குறதுனால கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பண வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. முன்கோபத்தை அதிகப்படுத்துவதற்கு உண்டான சூழ்நிலைகள் இருந்துன்னா அந்த இடத்துலேருந்து விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். உணவு ஒவ்வாமை காரணமாக சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெருசாக பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கவலைப்பட வேண்டாம். இன்று உங்களுடைய எதிரிகள் கூட மதித்து நடக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஃபீஷியலாக நீங்கள் சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அமையிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தந்து மரியாதையை பெற்றுத் தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் சந்தேகங்களுக்கு அல்லது சங்கடங்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்கு நீங்கள் தான் தலைமையேற்று சங்கடத்துக்கு தீர்வு காணுவீங்க. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கொடுத்தாலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேர விரயம் பொருள் விரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இருப்பினும் வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பாலினத்தவர்களால் சற்று சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடகராசி. ராசிநாதன் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குரு மற்றும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால நீச்சபங்க பலனை அடைவதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவார். அதனால் உங்களுக்கு வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலகி குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பதவி சார்ந்த விஷயங்களில் மேலதிகாரிகளின் ஆலோசனைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக இருந்து வந்த சங்கடங்கள் விலகி அவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வு போன்ற விஷயங்கள் நடக்கும். அல்லது நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் பெரிய மனிதரின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்திக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். பண முதலீடுகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு காத்தால 10 மணிக்கு மேலே சந்திரன் உங்களுடைய நட்சத்திரநாதன் சனியின் மற்றொரு நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இதனால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். ஆனால் புதிய அனுபவங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். இதன் காரணமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வருமானம், உடன் பிறந்தவர்களிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களிலோ அல்லது உத்தியோகம் சார்ந்த விஷயங்களிலோ நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு பங்கு வர்த்தகம், பங்கு சார்ந்த விஷயங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த சஞ்சலங்கள் மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக சரியாகும். உங்களின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. கொஞ்சம் படபடப்பு ஜாஸ்தியாகும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலோ வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்திலோ உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளால் பெருமிதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம் உங்களுடைய வளர்ச்சிக்கான இடமாற்றமாக இருக்குமே தவிர அதனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வளர்பிறை சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் சிறக்கக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் துவங்கணும், இல்லை வியாபாரம் துவங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானத்து சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் உதவிகள், திடீர் கடன் உதவிகள், திடீர் தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது விரயஸ்தானத்தில் சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருக்கார். அதனால் அந்த சந்திரன் நீச்சஸ்தானத்திலிருந்து குருவின் பார்வையில் வர்றதுனால நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால மனக்கவலைகள் இருந்தாலும் அதனால் எந்த நஷ்டமும் ஏற்படாது. ஆக்சுவலாக செலவாகணும், விரயமாகணும். ஆனால் இந்த குருவின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட செலவுகளும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பண விரயமாறுதுன்னு கவலைப்படாதீங்க. முதலீடுகளாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். நண்பர்கள் மத்தியில் பெருமிதத்துடன் பேசுவீர்கள். தந்தை வழியில் உதவிகள் கிடைப்பதற்கும் தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகுவதற்கும் உண்டான வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ரகசிய ஆசைகள் பூர்த்தியாகும். அதனால் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமல்லாமல் வருமானத்தையும் ஈட்டக்கூடிய வகையில் இருக்குது. வருமானம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கையில் இருந்த தடங்கல்கள் விலகக்கூடிய சூழ்நிலை அமையும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ரகசிய ஆசைகள் பூர்த்தியாகிறதுனால சந்தோஷமாக இருப்பீங்க. மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால பூர்வீக சொத்துலேருந்து வர வேண்டிய பங்கோ இல்லை உங்கள் தாய் தந்தையரிடமிருந்து வர வேண்டிய சொத்து பங்கில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்கள் பேச்சை கேட்காம இருந்தாங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு சில நல்ல காரியங்களில் முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். துலாம் ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் செவ்வாயின் பார்வையில் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வார்த்தைகளுக்கு மரியாதை கிடைக்கும். உங்கள் வார்த்தைகளால் எதிரணியில் இருக்கக்கூடிய நபர்களே உங்களின் மீது பொறாமைப்பட்டு பேசக்கூடிய வாய்ப்பிற்கு, உங்கள் மீது மரியாதை செலுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆலோசனைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆனால் இன்னைக்கு அதுக்கு உண்டான தகுந்த முடிவு எடுப்பீர்கள். அந்த முடிவின் காரணமாக உங்கள் எதிரிகள் கட்டுப்பட்டு உங்களுக்கு அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக குடும்ப நிம்மதி ஏற்படுறதுனால உங்கள் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதன் மூலமாக குடும்ப பிரச்சனைகளுக்கு தற்காலிக தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஃபிஷியலாக உங்கள் மேனேஜ்மெண்ட்லேருந்து உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் உடம்புல ஏதாவது சங்கடம் இருந்ததுன்னா அந்த சங்கடத்துக்கு மருத்துவ தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில தவறானவையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பரிசீலனை பண்ணிட்டு எடுக்கிறது நல்லது. அதே சமயம் இன்று வார்த்தைகளால், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தினாலும் அது தேவையில்லாத சிக்கலையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தும் விதத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எடுத்தெறிஞ்சு பேசுறது, நக்கல் நையாண்டியாக பேசுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணினீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன், 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம் காரணமாக உங்களுக்கு தொழில் மதிப்பு உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இது நாள் வரை உங்களை மதிக்காதவர்களும் கூட உங்களை மதித்து நடத்துவார்கள், அதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு பாட்டு இருக்குது, மாபெரும் சபைதானில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும்னு. அந்த மாதிரி ஒரு மாலை விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களை பொது வெளியில் பெரிய மனிதர்களின் சந்திப்பின் போதோ அல்லது பொது வெளியில் ஒரு சபையில் உங்களை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இருந்த சஞ்சலங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பில்லை. உடல் ரீதியான சோர்வுகள் விலகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக கடின உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானங்களை தவிடுபொடியாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல தைரியத்தோடு செயல்படுவீங்க. உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முடிவுகள் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் யாராவது தவறு சொல்லியிருந்தாங்க கடந்த காலத்தில் அப்படின்னா அவர்களே உங்களிடம் மண்டியிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு இதுவரை ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து வெளிவருவீர்கள். உங்களுடைய பூமி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு மன நிம்மதியும் சந்தோஷமும் பெருமிதமும் கொள்ளக்கூடிய யோகமான நாள். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ ரீதியான செலவுகளும் இன்னைக்கு ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்பிறை சந்திரன் விரயஸ்தானத்தில் விரயாதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துக்காக செலவுகள், உடன்பிறப்புகளுக்காக செலவுகள், குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக செலவுகள், உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் செலவுகள், எதிரிகளுக்கு தர வேண்டிய பழைய பாக்கிகளை செட்டில் பண்ணுவீங்க. இப்படி ஏகப்பட்ட செலவு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கவலையை கொடுத்தாலும் எப்படியோ சமாளிச்சிருவீங்க. இரண்டாம் இடத்திற்கு சூரியனின் பார்வை இருக்கிறதுனால தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் பின் சரியாவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய உடன்பிறப்புகள் உதவிகரமாக செயல்படுவார்கள். அவர்களால் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் கடந்த காலத்தில் நடந்த தவறுகளையோ கடந்த காலத்தில் உதவிகரமாக இருந்த நபர்களையோ நினைத்து கவலைப்படுவீர்கள் அல்லது மன சஞ்சலம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன விரயங்கள் ஏற்படுகின்ற நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக சில கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படும். தந்தையுடன் தேவையற்ற பேச்சுக்களின் பேசுவதன் மூலமாக மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று மன சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உதவிகள் கிடைத்தாலும் அவரிடம் வாக்குவாதம் செய்வீர்கள். அதே சமயம் அரசாங்க அதிகாரிகளோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட அலுவலக ரீதியான மேல் அதிகாரிகளுடனும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி யாருக்கிட்ட பேசினாலும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை தவறாக புரிஞ்சுப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது அத்தனையும் நல்ல விஷயம்தான். நல்ல விஷயத்தை புரிந்து கொள்ளாத ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். அதனால் உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கும். என்ன விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகர ராசி. இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடன்பிறப்புகள், பங்காளிகள் இப்படி எல்லாருமே உங்களை மாலை மரியாதை கொண்டு செல்வாக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களை பாராட்டக்கூடிய வகையில் இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாகவோ அல்லது அரசு அதிகாரிகள் மூலமாகவோ உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உதவி மட்டும் இல்லைங்க, உங்களை பெருமிதப்படுத்தி பேசுவாங்க, உங்களை பெருமையாக பாராட்டி பேசுவாங்க. அதனால் அவ்வளவு ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அவர்கள் உங்களை பாராட்டி பேசுவதன் மட்டுமல்லாமல் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய லாபகரமான நாள். எதிரிகள் கூட அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு குழந்தைகளுடன் பாசம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். நீங்கள் அவங்களுக்கு சாதகமாக செயல்படுவீங்க. சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளின் நட்பின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அனாவசிய பேச்சுக்களை தவிர்த்தால் சந்தோஷம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் பெருசாக அகலக்கால் வச்சிடாதீங்க. அகலக்கால் வச்சா நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வருது. நிதானத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கிறதுனால முன்னோர்களின் ஆசீர்வாதத்திற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
கும்பராசி. தசமஸ்தானத்தில் குரு செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஏமாந்த பணம் உங்கள் கைக்கு வர்றதுனால தொழில் அமைத்து கொள்ளக்கூடிய யோகமும் ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதில் புதிய அணுகுமுறையின் காரணமாக செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துக்கும் அகலக்கால் வச்சு செயல்பட்டுறாதீங்க. செலவாக இருந்தாலும் சரி, வரவாக இருந்தாலும் சரி, வருமானம் வருதுன்ட்டு ஜாஸ்தியாக சந்தோஷப்படாதீங்க, செலவாகுதுன்ட்டு கவலையும் படாதீங்க. நீங்கள் நிதானத்தோடு இருந்தால் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக இடம் வாங்குறதோ, இல்லை வேற வீட்டுக்கு குடி போகிறதோ, வாடகை வீட்டை மாற்றுறதோ, இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஸ்திர சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு பெருமிதத்தை மட்டுமல்லாமல் பெரிய வெற்றிக்கும் வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கும், தன லாபம் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த பகைமை உணர்வு மாறி உங்களுக்கு சாதகமாக நட்பு பாராட்டுவதற்குண்டான முயற்சியில் உறவினர்கள் ஈடுபடுவார்கள். உங்களுடைய தாய் வழி பாட்டி உங்களுக்கு உதவிகரமாக இருந்தாலும் அவரிடம் தேவையில்லாத கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் பெரிதாக வளராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆனால் பெருசாக வளராமல் இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை தரக்கூடிய நற்செய்திகள் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உறவுகளின் உதவியை கொண்டு வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தாயாரின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மீன ராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், பாக்யாதிபதி செவ்வாயின் பார்வையில், குருவின் பார்வையில், அதனால தடைப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் எதெல்லாம் தடையாக இருந்ததோ அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவு மட்டும் இரட்டிப்பாயிட்டிருக்கு. உறவுகளால், உடன்பிறப்புகளால் செலவுகள் ஏற்படும். தந்தையால், தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களின் தேவைகளுக்காக உங்களை தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரிலோ தொடர்பு கொண்டு பேசுவார்கள். அவர்களுக்கும் உதவி செய்வீர்கள். மொத்தத்தில் இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு வாழறதுக்காகவே, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவே வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்துவதன் மூலமாக அபரிமிதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான செலவுகள் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா அவங்கக்கிட்ட பணம் வாங்கியிருந்தீங்கன்னா அதை சொல்லி குத்தி காட்டி பேசுவாங்க. நிதானத்துடன் இருப்பது நல்லது. தந்தை வழியில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், குழந்தைகளின் வளர்ச்சி, உடன்பிறப்புகளின் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த சந்தோஷம் வரப்போகிறது. அதனால் மன நிம்மதி ஏற்படும். பணப்பற்றாக்குறை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு ஏற்பட்டாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை அமையும். உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுனால இதுநாள் வரை உங்களுடன் பேசாமல் இருந்தவர்கள் உங்களை தேடி வந்து பேசுவார்கள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பெருமிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தொழில் ரீதியான முதலீடுகள், வேலை ரீதியான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.